நோன்பை முறிக்கக்கூடிய 6 விஷயங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். Islam த்தில் உள்ள மிக முக்கியமான கடமைகளில் ஒன்று நோன்பு. இந்த நோன்பு நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால் முறிந்துவிடும். அவை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது, வேண்டுமென்றே உண்ணுதல் பருகுதல். இதை பற்றி quran கூறுபவை, ஒருவர் அறியாத நிலையில் அல்லது மறதியாக உணவு அல்லது ஏதேனும் பானம் வாய் வழியாகவோ அல்லது மூக்கின் வழியாகவோ உடலினுள் சென்றுவிட்டால் நோன்பு முறியாது. ஆனால் வேண்டுமென்றே இவ்வாறு நடந்தால் நம்முடைய நோன்பு முறிந்துவிடும். இரண்டாவது, சொட்டு மருந்து, குளுக்கோஸ் அல்லது ஊசி போடுவது. சொட்டு மருந்தை பொறுத்தவரைக்கும் கண்ணோ அல்லது காதோ நம்ம ஊற்றும் போது நம்மளுடைய தொண்டையை அது போய் சேர்வதற்கு 90% சான்ஸ் இருக்கு. இரண்டாவது, ஊசி மற்றும் குளுக்கோஸ். உடம்பு சரியில்லை, காய்ச்சல் இந்த மாதிரி வியாதிகளுக்காக நம்ம ஊசி போடுவதனால நம்மளுடைய நோன்பு முறியாது. ஆனால் நம்ம உடம்பு சக்தி பெற வேண்டி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பு முறிந்துவிடும். மூன்றாவது, கணவன் மனைவி சேர்வது. நோன்பு வைத்த நிலையில் கணவன் மனைவி ஒன்று சேர்வது கூடாது. இது முற்றிலும் ஹராமாகும். இவ்வாறு செய்வதினால் இருவருக்கும் பெரும் பாவங்கள் வந்து சேரும். நஊது பில்லா. மேலும் இதன் பரிகாரத்தை இருவரும் நிறைவேற்ற வேண்டும். அவை: 1. தொடர்ந்து 2 மாதங்கள் நோன்பு நோக்க வேண்டும். 2. 60 ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். 4. சுய இன்பம் செய்வது. இல்லறம் அல்லாத வேறு வழிகளில் ஒருத்தர் இச்சையுடன் இந்த காரியத்தை செய்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிடும். அவர் allah விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் அந்த நோன்பை திரும்ப நோற்க வேண்டும். ஆனால் கனவின் மூலமாக ஒருவருக்கு இவ்வாறு ஏற்பட்டால் அவருடைய நோன்பு முறியாது. ஐந்தாவது, வேண்டுமென்றே வாந்தி எடுப்பது. நமக்கு உடம்பு முடியாம வாந்தி எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பானது முறியாது. ஆனால் வேண்டுமென்றே நம்ம கட்டாயப்படுத்தி வாந்தி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பு முறிந்துவிடும். மேலும் அதை கலா செய்தாக வேண்டும். 6. ஹைல் மற்றும் நிஃபாசுடைய நிலை ஏற்படுவது. ஒரு பெண்ணுக்கு ஹைல் அல்லது நிஃபாஸ் ஏற்பட்டா அது பகலின் ஆரம்ப நிலையாக இருந்தாலும் சரி, சூரியன் மறைவதற்கு 1 நிமிடம் முன்னதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நோன்பானது முறிந்துவிடும். அவர்கள் மீண்டும் அந்த நோன்பை கலா செய்தாக வேண்டும்.